Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி ஜீ தமிழ் நடிகை ரீசெண்டாக ஒரு அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அதை பற்றின ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சன் டிவி ஜீ தமிழ் நடிகைனா யாருங்க அப்படின்னு கேட்பீங்க. எஸ், நம்மளோட சன் டிவியில் கரண்ட்டாக ஓடிட்டுருக்க அன்னம் அப்படிங்கிற சீரியல் வந்து நடிச்சிட்ருக்காங்க பரதநாயுடு. இவங்க வந்து லாஸ்ட்டாக வந்து ஜீ தமிழ்லையும் நடிச்சிருக்காங்க. செம்பருத்தி அப்படிங்கிற சீரியலில் ரொம்பவே சூப்பர் ஹிட் சீரியலில் வந்து ஒன் ஆஃப் the negative கேரக்டரில் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க. இப்போ கரண்ட்டாக வந்து அன்னம் சீரியலில் வந்து நடிச்சிட்ருக்காங்க. ப்ரெக்னன்சி அப்பயுமே சீரியல் வந்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ரீசெண்டாக அவங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஆண் குழந்தை பிறந்த நியூஸை அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே அஃபிஷியலாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஒரு கேர்ள் பேபி. இப்போ ஒரு பாய் பேபி பிறந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரதநாயுடு அவங்களோட ஃபேமிலிக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்களோட கையை அவங்களோட ஹஸ்பண்ட் கை அண்ட் குழந்தையோட கை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி, அவங்களோட கை எல்லாமே ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்கப் போஸ்ட் பண்ணி இந்த அப்டேட்டை வந்து கொடுத்துருந்தாங்க.